உணவின்றி மண்ணை சாப்பிடுகின்றோம், உலகை உலுக்கிய காசா சிறுவனின் காணொளி. இளம் குடும்ப பெண்ணுக்கு எமனான எரிபொருள் பவுசர் வீதியில் இழுத்துச் செல்லப்பட்ட பெண். தமிழ் மக்களின் அரசியல் பிரச்சினைக்கு தீர்வு பிரதமர் கருணி. இலங்கையில் பயங்கரம், தாயும் மகளும் கூரிய ஆயுதங்களால் வெட்டி படுகொலை. தமிழர் பகுதியொன்றில் இரவில் சுற்றித் திரிந்த இளைஞர்கள் சந்தேகத்தில் மடக்கி பிடித்த பொதுமக்கள். நாமலை கொலை செய்ய நினைத்த அர்ச்சுனா நாடாளுமன்றத்தில் அம்பலமான தகவல். பலியெடுக்கும் கோர விபத்து, தூதரக அதிகாரி பிரபாகரனின் மற்றொரு உறவினரும் பலி. மண்வெட்டியால் தாக்கப்பட்ட குடும்பஸ்தர் யாழ் போதனவில் உயிரிழப்பு. ஒரு காலத்தில் தனது அப்பாவை கொலை செய்த நாமல் ராஜபக்சவை கொலை செய்ய நினைத்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், எனது அப்பாவை கொலை செய்த நாமல் ராஜபக்சவை நான் கொலை செய்ய வேண்டும் என ஒரு காலத்தில் நினைத்துக் கொண்டிருந்தேன். இன்று போய் அழகாக கதைத்தேன். அந்தளவு பகை எனது இதயத்தில் இருந்தது. நான் சிறுவயதாக இருந்தபோது சிங்கள மக்கள் என்பவர்கள் பேய் போல என்றும் கூறினார்கள். சிங்களவர்கள் ஏனைய மக்களின் வயிற்றை பிளந்து சாப்பிடுபவர்கள் என கூறினார்கள். அந்த காலத்தில் சிங்களவர்களை கண்டதில்லை, சிங்களம் புரியாது, அவர்களுடன் பழகியதும் இல்லை. அதனால் சிங்களவர்கள் தவறானவர்கள் என நினைத்துக் கொண்டிருந்தோம். சிங்களவர்களிடம் தமிழர்கள் எல்லோரும் புலிகள் என கூறியிருந்தார்கள். இப்போது இது அத்தனையும் முழுமையாக மாற்றியுள்ளோம் என்று தெரிவித்துள்ளார். கடந்த மாதம் 26ஆம் திகதி ஓமந்தை பகுதியில் டிப்பர் வாகனத்துடன் கார் ஒன்று மோதி விபத்துக்குள்ளானதில் படுகாயமடைந்திருந்த வயோதிபர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். முதியவர் நேற்று வெள்ளிக்கிழமை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இந்தியாவிற்கு தலயாத்திரை மேற்கொண்டுவிட்டு யாழ்ப்பாணம் நோக்கி காரொன்றில் திரும்பிக் கொண்டிருந்த போது இடம்பெற்ற விபத்தில் யாழ் இந்திய துணை தூதரகத்தின் கலாச்சார உத்தியோகத்தரான பிரபாகரன் சர்மா சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். அதன் பின்னர் அவரது மகனான பிரபாகரன் சர்மா அக்ஷய் உயிரிழந்துள்ளார். இந்த நிலையில் விபத்தில் படுகாயமடைந்து யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த கொழும்பு 15ஐ சேர்ந்த துரைசாமி குருக்கள் சுவாமிநாத ஐயர் என்பவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். மரணம் தொடர்பில் யாழ் போதனா வைத்தியசாலை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளார். இவ்விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 3ஆக உயர்ந்துள்ளது. மேலும் பிரபாகரன் சர்மாவின் மனைவி சீதாலட்சுமி யாழ்ப்பாண பல்கலைக்கழக விரிவுரையாளர் தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வருகின்றார்.
மண்வெட்டியால் தாக்கப்பட்ட சம்பவத்தில் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த குடும்பஸ்தர் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். செல்வபுரம் வடக்கு வவனிகுளத்தைச் சேர்ந்த கதிரவேற்பிள்ளை கண்ணதாசன் என்ற 3 பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், அனிச்சம் குளத்தில் உள்ள பாடசாலை ஒன்றில் காவலாளியாக உள்ள மேற்படி நபர் கடந்த மாதம் 10ஆம் திகதி 3 பேருக்கு உணவெடுத்துக் கொண்டு சென்று அப்பகுதியில் உள்ள வீடு ஒன்றில் மூவரும் உணவருந்தியுள்ளனர். இதன்போது ஏற்பட்ட கருத்து முரண்பாட்டில் மூவரில் ஒருவர் மண்வெட்டியால் மேற்படி நபரை தாக்கியுள்ளார். இதில் அவர் படுகாயமடைந்துள்ளார். இதனை அடுத்து தாக்கிய நபர் நெட்டங்கண்டால் காவல்துறையில் சரணடைந்துள்ளார். மற்றவர் ஓடி ஒளிந்துள்ளார். இதில் படுகாயமடைந்தவர் மல்லாவி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டிருந்த நிலையில் நேற்று காலை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இம்மரணம் தொடர்பில் யாழ் போதனா வைத்தியசாலை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளார். காசாவில் உணவு கிடைக்காமல் தவிக்கும் சிறுவன் பேசும் காணொலியொன்று சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. குறித்த காணொலியில் கருத்து தெரிவித்த சிறுவன், காசாவில் நாங்கள் சாப்பிட உணவு எதுவும் இல்லை. ஒவ்வொரு நாளும் உணவு உள்ளிட்ட பொருட்கள் அடங்கிய டிராக்குகள் காசாவுக்குள் வருகின்றன. ஆனால் அதில் எங்களுக்கு எதுவும் கிடைப்பதில்லை. நாங்கள் உணவு இல்லாமல் மண்ணை சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கு உணவு இல்லை, எங்குமே உணவு இல்லை. எங்களுக்கு உணவு சமைக்க மாவு தேவை. எங்கள் மீது இரக்கம் காட்டுங்கள், தயவு செய்து கருணை காட்டுங்கள். நாங்கள் ரொட்டிக்கு பதிலாக மண்ணை சாப்பிடுகின்றோம். தயவு செய்து இரக்கம் காட்டுங்கள் என கண்கலங்கியபடி கூறியுள்ளார். காசாவில் தற்போது ஒரு ரொட்டி துண்டின் விலை 5 ரூபா 30 தசம் என ஊடக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் அந்த ஒரு ரொட்டி துண்டும் மிகவும் சிறியது எனவும் அது எங்களுக்கு போதவில்லை எனவும் சிறுவன் காணொலியில் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. புத்தளம் பாலாவி கற்பிட்டி வீதியில் நேற்று இரவு இடம்பெற்ற வாகன விபத்தில் இளம் குடும்ப பெண் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். பாலாவி பகுதியைச் சேர்ந்த 40 வயதுடைய அபுதாலி பாத்திமா ரிஷானா எனும் ஒரு பிள்ளையின் தாயே விபத்தில் உயிரிழந்துள்ளார். பாலாவி ஊடாக கற்பிட்டி நோக்கி சென்று கொண்டிருந்த எரிபொருள் பவுசர் ஒன்று வீதியில் நடந்து சென்று கொண்டிருந்த குறித்த பெண் மீது மோதியுள்ளது. விபத்தில் பெண் வீதியில் இழுத்துச் செல்லப்பட்டதுடன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். விபத்துடன் தொடர்புடைய வாகன சாரதி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். உயிரிழந்த பெண்ணின் சடலம் புத்தளம் தள வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் புத்தளம் பகுதிக்கு பொறுப்பான திடீர் மரண விசாரணை அதிகாரி தேசமாஞ்ச பதூர்தீன் முகமது கிசாம் சம்பவ இடத்திலும் வைத்தியசாலையிலும் மரண விசாரணையை நடாத்தியுள்ளார். விபத்து தொடர்பில் புத்தளம் தலைமையக போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
tamil மக்களின் அரசியல் பிரச்சினைக்கு தீர்வு வழங்கப்படும் என்றும் புதிய அரசமைப்பின் ஊடாக அந்த தீர்வை வழங்குவோம் என இலங்கை பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். அரசியல் தீர்வு விடயம் கருத்துரைக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் பிரதமர் மேலும் கூறுகையில், தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சிக்கு tamil மக்களும் ஆணை வழங்கியுள்ளார்கள். எமது ஜனாதிபதி மீதும் எமது அரசு மீதும் tamil மக்கள் வைத்த நம்பிக்கையை நாம் வீணடிக்க மாட்டோம். வடக்கு கிழக்குக்கு நாம் விஜயம் செய்யும் ஒவ்வொரு தடவையும் அரசியல் தீர்வு தொடர்பில் tamil மக்களும் அவர்களின் பிரதிகளுடன் எம்முடன் பேசுவார்கள். எனவே அவர்களின் எதிர்பார்ப்பை நாம் நிறைவேற்றியே தீருவோம் என தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு வாழைச்சேனை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட மாவடிச்சேனை பகுதியில் சந்தேகத்திற்கிடமாக நடமாடிய இரு இளைஞர்களை நேற்றிரவு கைது செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மாவடிச்சேனை எரிபொருள் நிரப்பு நிலைய பிரதான வீதி பகுதியில் சந்தேகத்திற்கிடமாக இரு இளைஞர்கள் நடமாடியுள்ளனர். இதனை அவதானித்த பொதுமக்கள் இருவரையும் மடக்கி பிடித்து வாழைச்சேனை போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். இவ்வாறு கைதானவர்கள் மட்டக்களப்பு சந்திவெளி பகுதியைச் சேர்ந்த 18 மற்றும் 25 வயது மதிக்கத்தக்க இரு இளைஞர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இவர்களிடமிருந்து மிளகாய் தூள், கையுறை, முகக்கவசம் ஆகிய பொருட்களை போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. கைதான இருவர் தொடர்பாகவும் வாழைச்சேனை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அனுராதபுரத்தில் வீட்டில் தனியாக வசித்து வந்த தாயும் மகளும் கூரிய ஆயுதங்களால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். இந்த கொடூர சம்பவம் அனுராதபுரம் கலன்பிந்துண்ண வெவை பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது. அந்த பிரதேசத்தைச் சேர்ந்த 52 வயதுடைய தாயும் 23 வயதுடைய மகளுமே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளனர். மேற்படி இருவரின் சடலங்களும் வீட்டிலிருந்து நேற்று காலை மீட்கப்பட்டுள்ளன என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். கொலைக்கு பயன்படுத்திய கூரிய ஆயுதங்களையும் வீட்டிலிருந்து போலீசார் கைப்பற்றியுள்ளனர். கொலை சம்பவம் நேற்று முன்தினம் இரவு இடம்பெற்றிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். கொலையாளிகள் என சந்தேகப்படும் அயல் வீட்டின் உரிமையாளர் உட்பட மூவரை கைது செய்துள்ள போலீசார் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.